ராமநாதபுரம் மாவட்டத்தில் 649 மகளிர் குழுக்களுக்கு ரூபாய் 56.76 கோடி மதிப்பீட்டில் கடன் திட்ட உதவிகளையும், 1500 மகளிர் குழு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் மற்றும் காதர் பாஷா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ ஆகியோர் வழங்கினர். தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்க திட்டத்துறையின் மூலம் மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு வங்கிக் கடன் இணைப்புகள் மற்றும் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சியினை காணொலி காட்சியினை தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து ராமநாதபுரத்தில் தனியார் மகாலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 649 மகளிர் குழுக்களுக்கு ரூபாய் 56.76 கோடி மதிப்பீட்டில் சுழல் நிதி கடன் திட்ட உதவிகள் மற்றும் 1500 மகளிர் குழு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டையை மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் மற்றும் சட்டப்பேரவை உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் ஆகியோர் வழங்கினர். நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் இணை இயக்குநர் திட்ட இயக்குநர் பாபு, மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் கார்த்திகேயன், உதவி திட்ட அலுவலர்கள் சுரேஷ்குமார், சித்ரா தேவி, தங்கபாண்டியன், ராஜா முகமது, அழகப்பன், சுரேஷ்குமார் அவர்கள் மற்றும் மகளிர் சுய உதவிக்குழுவினர், அரசு அலுவலர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
மகளிர் குழு. RS Mangalam, Paranur.